என்ன நண்பா, கொஞ்ச நேரமா நான் உன்னை பார்த்துட்டே இருக்கேன். செல்ல போட்டோஸ் எல்லாம் திரும்ப திரும்ப பாக்குற, பழைய வீடியோஸ் பாக்குற, அதே போலவே ஆல்பத்துல இருக்க போட்டோஸையும் பாக்குற, முன்னாடி உள்ள பழைய போட்டோஸ்ல தேடி எடுத்து அதையும் பார்த்துட்டு இருக்கேன். என்னாச்சுடா, பழைய ஞாபகம் எல்லாம் உனக்கு வருதா? டேய் நண்பா, வாழ்க்கையில இந்த உலகத்துல நம்ம நிறைய விஷயங்களை கடந்து வந்திருப்போம்டா. அந்த கடந்த விஷயங்கள்ல பல இடங்கள் நம்ம போயிருப்போம், நிறைய ஃப்ரெண்ட்ஸை சந்திச்சிருப்போம். ஏன் நம்ம குடும்ப உறவுகள், சொந்த பந்தங்களை கூட நிறைய இடங்கள்ல இருந்திருப்போம். ஏன் சில நண்பர்களை வந்துட்டு நம்ம சந்திச்சு நிறைய பேசுற இடங்களை தவிர்த்து அதுக்கப்புறம் நிறைய பேர் இப்ப கான்டாக்ட்ல இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க கூட எடுத்த போட்டோஸும் நிறைய இருக்கும். அந்த போட்டோஸ் எல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருப்போம், 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருப்போம். அதையெல்லாம் நம்ம இப்போ அந்த போட்டோஸ் வந்துட்டு ஒரு சுச்சுவேஷன் நம்ம தனியா இருக்கும்போது அந்த போட்டோஸு, ஏன் செல்ல முன்னாடி சில வீடியோஸ் எடுத்திருப்போம். அதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு எவ்வளவு மனசு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? நம்ம அந்த காலகட்டத்துல ஃப்ரெண்ட்ஸ் கூட இப்படியெல்லாம் இருந்தோமா, நம்ம சொந்த பந்தங்களை கூட நம்ம ஜாலியா இருந்தோமா, ஐயோ நமக்கு இப்படிப்பட்ட உறவுகள்லாம் இருந்தா நம்ம வெளியே போகும்போது எத்தனை பேரை நம்ம சந்திச்சிருக்கோம், இவங்களெல்லாம் நம்ம மிஸ் பண்றோமேன்னு சொல்லிட்டு நமக்கு மனசுக்குள்ளே ஒண்ணு தோணும். அதுக்கு வந்துட்டு உண்மையாவே என்னன்னா அந்த ஸ்வீட் மெமரிஸ் எப்பவுமே நம்ம இருக்கிறது காரணமே நம்ம வந்துட்டு என்னன்னா எடுத்து வச்சுக்கிற அந்த போட்டோஸு, அது போலவே நம்ம மொபைல்ல எடுக்கிற இருக்கட்டும், பழைய கேமராக்கள் எடுக்கிற இருக்கட்டும், அந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு காலத்துல நம்ம மனசுலயும் சரி நம்ம வாழ்க்கையிலையும் அழிய முடியாத பொக்கிஷம். இதே இது நமக்கு வந்துட்டு ஒரு 50 வயசு ஆகி ஏன் ஒண்ணு வேண்டாமே, இந்த உலகத்துல ஒரு வாரத்துல 2 நாள் போலதான் ஒரு வாரம் போகுது. நமக்கு வந்துட்டு ஒரு 10, 30, 40, 50 வருஷம் ஆனாலும், ஏன் வயசானாலும் அந்த வயசான காலகட்டங்கள்லயும் போட்டோஸ் எல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது ஐயோ நம்ம அன்னைக்கு அப்படியெல்லாம் இருந்தோமா, எவ்வளவு அழகான தருணமா இருந்திருக்கு, ஐயோ நம்ம கூட வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஜாலியா பேசிட்டு இருந்தோம். ஏதோ ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனா இருக்கட்டும், இங்கெல்லாம் நம்ம கலகலப்பா இருந்தோம். அதே மாதிரி நம்ம சில ஃப்ரெண்ட்ஸை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த போட்டோஸ்ல இருக்கும்போது ஐயோ இது அவன் இல்லை, இது இவன் இல்லைன்னு சொல்லிட்டு நமக்கு வந்துட்டு அதை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதெல்லாமே நமக்கு வந்துட்டு ஸ்வீட் மெமரிஸ், நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாத பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷங்கள்லாம் இந்த மாதிரிப்பட்ட நம்ம சேர்த்து வைக்கிறது, நம்ம வாழும்போது நம்ம சொத்து பணம் நிறைய சம்பாதிப்போம். ஆனா இந்த மாதிரிப்பட்ட பொக்கிஷங்கள் நம்ம சேர்த்து வைக்கும்போது அந்த போட்டோஸ், நம்ம வீடியோஸ், சின்ன சின்ன இதெல்லாம் பார்க்கும்போது இதுல எல்லாம் நம்ம வந்துட்டு இருக்கும்போது நம்மளும் இவங்க கூட இருக்கிறோம், இவங்களும் நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எல்லாமே மெயின் என்னன்னா வேற ஒண்ணும் இல்லை, இந்த போட்டோஸ் நம்ம இந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு பத்திரப்படுத்தி வைக்கும்போது நம்ம அடுத்த ஜெனரேஷன் தலைமுறையில வரும்போது அந்த பிள்ளைங்களுக்கு காட்டும்போது, ஓ இப்படியெல்லாம் வாழ்ந்தாங்களா, தலைமுறை இப்படியெல்லாம் இருந்திருக்கா, இவங்க எல்லாம் கூட எல்லாம் சந்தோஷமா இருந்தாங்களான்னு அவங்க அதிலே பார்த்து உண்மையா வியப்படுவாங்க. அவங்க தலைமுறைக்கு அது ஒரு நல்ல ஒரு பலனா இருக்குண்டா.